மக்களை பார்க்க வந்திருக்கோம், மீடியா பார்க்க வரல, புரியுதா? மீடியா வரணும்னா அந்த வண்டிக்கு முன்னாடி போகணும்.
அப்படித்தான் போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா தினேஷ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், பாக்கலாமா? உங்க ஓனர்ட்ட போன் பண்ணட்டுமா?
அதனால இல்ல, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போன் கொண்டு வாங்க.
இல்லடா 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 என்ன கட்சி நிர்வாகி சொன்னா கே கட்சி நிர்வாகி சொன்னா கேட்கணும்.
அண்ணா, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க. வெளிய வா. என்ன சேனல் கேட்க மாட்டீங்களா?
எல்லாத்தையும் கெட்ட வார்த்தையில வச்சு நிக்கிறீங்க.
சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்?
இல்ல இல்ல, என்ன இப்ப என்ன நான் சொல்லி கரெக்டா தானே வந்துட்டு இருக்குது.
சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்? ஒரு சேனல் ஓனர் யார்?
நீங்க நான் அதெல்லாம் விடுங்க.
இவ்வளவு பேசுறீங்களா?
நீங்க நீங்க அதை விடுங்க.
மீடியா சேனல் ஓனர் யார்?
இப்ப எதுக்கு நீங்க எதுக்கு நான் டென்ஷன் ஆகுறீங்க?
சேனல் ஓனர் யார்? ஒரு நிமிஷம் போன் எடுங்க, போன் எடுங்க, போன் கொடு, போன் எடுங்க.
இப்ப டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்குது?
கேம்பைன் டிஸ்டர்ப் கேம்பைன் டிஸ்டர்ப் பண்றதுக்கே மீடியா வரணும்.
அண்ணாமலை டென்ஷன் ஆக மாட்டார். எதுக்கு டென்ஷன் ஆகுறாரு? இல்ல இப்ப இப்ப நீங்க அண்ணா அது பேசுங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைண்ணா.
சேனல் ஓனர் யார்? தினேஷ் தானே சார். என்ன பண்ணது?
இப்ப இது எதுக்கு இப்ப தேவையில்லாம எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
அண்ணா, அண்ணா, எதுக்கு மீடியா உள்ள வந்து பிரச்சனை பண்றீங்க?
இப்ப நாங்க கரெக்டா தான் வந்துட்டு இருக்கிறோம்.
எதுக்குள்ள பிரச்சனை பண்றீங்க?
பிரச்சனை
ஒரு கேம்பைன் போய் டிஸ்டர்ப் பண்றீங்க.
கரெக்டா சொல்லி புரோட்டா கரெக்டா சொல்லி தான் வந்துட்டு இருக்கிறோம்.
கேம்பைன் போய் டிஸ்டர்ப் கேம்பைன் அது கண்டென்ட் கூட கேட்க மாட்டீங்களா? இந்த வண்டி கேம்பைன் குள்ள வர்றதுக்கு இந்த வண்டிக்கு ரூல்ஸ் இல்லை. எதுக்கு வெளியே போகணும்? எலெக்ஷன் கமிஷன் எட்டாயிரம் ரூபாய் ஒரு வண்டிக்கு ஆட் பண்ணுவான். எதுக்குள்ள வர்றீங்க? எதுக்குள்ள வர்றீங்க? பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம் தான்.
நம்மளுக்கு
அண்ணா, கொஞ்சம் தயவு செஞ்சு நான் இந்த பல்லடத்துல இருக்கேன். உங்க நியூஸ் சேனல் உங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. தினேசன் ஈஸ்வரனா ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க. சொன்னா யாரு பேச்சையும் கேட்கறது இல்ல. கேம்பெயின்ல வர்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க, டிராபிக் ஜாம் உருவாக்குறாங்க. பேசுங்க, வெளியில பேசுங்க, பேசுங்க, வாங்க, பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
சார் கரெக்டா தான் புரோட்டோல போயிட்டு இருக்குங்க சார்.
அண்ணா, இன்னொரு வண்டியை கேம்பெயின்ல வந்தா வேற மாதிரி ஆயிடும். மரியாதை கொடுக்குறேன், ஒழுங்கா இருக்கு. மக்களை பாக்கணுங்க, மக்களை பார்க்கவே விடுறது இல்ல. நீங்க சும்மா மீடியா வந்துட்டு மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்போம்? எப்படி மக்கள்கிட்ட பேசுவோம்?
முன்னாடி எல்லாமே பிளான் பண்ணி தான்.
தெரியுங்களா? பாத்துக்கங்க. அது
அண்ணா போலாம், அண்ணா போலாம், அண்ணா போலாம், வண்டி போலாம். அண்ணா முன்னாடி தம்பி தள்ளுங்க.
பண்றாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கற தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. மக்களை பார்க்கவே விட மாட்டாங்க. சும்மா உள்ள போட்டு இவங்களே ஒரு ஒரு பாயிண்ட்ல டிராபிக் ஜாம் ரெண்டு மணி நேரம் லேட்டா போயிட்டு இருக்கு. நீங்க அந்த ரிப்போர்ட்டை கூட்டி எதுன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து நாங்க சிரிச்சதோட பாத்துருக்கோம்,
முன்னாடி மூணு டைம் வார்னிங் கொடுத்தனா, மூணு டைம் வார்னிங் கொடுத்தனா, மூணு டைம் வார்னிங்.
வாங்க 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 வாங்க.
அண்ணா மணினா யாரு? எந்த ரிப்போர்ட்? எல்லா ரிப்போர்ட் இறக்குங்க. அண்ணா இங்க பாருங்க, நான் தந்தி டிவி ரிப்போர்ட்டர் பெரிய பையன் சொன்னது. இறக்குங்க வண்டி கரெக்ட் பாத்தீங்களா? அண்ணே இங்க சார், இங்க சார், இங்க பாருங்க. மீடியா வந்து மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. அந்த பழக்கம்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறாங்க. நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டாலும் ஒருத்தன் ஓட்டு போடுறாங்க, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொல்றேன்? யார் உங்களை கார் எடுத்து?
பேண்டெல்லாம் உடச்சு விட்டாங்க.
ஆ? இந்த ஆளுனாவா?
அது பண்ணது தந்தி தந்தி பேப்பர் தந்தி பேப்பர் தெளிவா சொல்லுங்க.
யார் பண்ணது? அவனை தூக்கிட்டு வாங்க, அவனை தூக்கிட்டு வாங்க. மீடியாக்காரங்கள மரியாதை கொடுத்தா மட்டும் மரியாதை கொடுங்க.
தமிழ் ரிக்வஸ்ட் பண்ணேன்.
தந்தி பேப்பர்
அவனை போய் கூட்டிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் உட்கார வைங்க. மீடியா உட்கார வைங்க.
திலீபண்ணா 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 கூட்டு வாங்க.
எல்லாம் ஒரு லிமிட் தான். கிராமத்துல வந்து அத்துறை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா இந்த மீடியா தெரியும் கொடுக்கலன்னா பழைய அரசியல்வாதி அண்ணாமலை வச்சுக்காங்க.
Audio Jungle.
Audio Jungle.